அருட்பெரும் ஜோதி, அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் மூலிகை மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மையத்தோட பிரான்ச்சஸ் கிளைகள் வந்து நாங்கள் ஒவ்வொரு ஊருக்கும் தர்றதுக்கு இப்போது ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறோங்க. இந்த கிளைகளை வந்து எடுத்து நடத்துகிறவங்க பார்த்திங்கன்னா வெறும் பதினாறாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் முதல்ல உங்கள் வீட்டில் வச்சு கூட நீங்கள் பொருட்களை வரவங்களுக்கு நீங்கள் என்ன வியாதியாக இருந்தாலும் சரிங்க, ஒரு சப்போர்ட்டிவாக இந்த நம்ம ப்ராடக்ட் வந்து உணவாகவும் சரி நீங்கள் கொடுக்கலாம். இப்போ இதை கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்பி வந்து அவங்களுக்கு வியாதி வராமல் பார்த்துக்கிறதுக்கு நம்மளால் முடியுங்க. அதை இங்கே எடுத்து நடத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பொருட்கள் வாங்கினீங்க அப்படின்னாவே நீங்கள் ஓரளவுக்கு அதுலேருந்து என்னென்ன கொடுக்கணும் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா பயிற்சியும் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா பொருள்களையும் ரசாயனம் இல்லாமல் ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் உப்பு, அதை பார்த்திங்கன்னா மைதா, சோடாப்பு, அஸ்கா சக்கரை, டால்டா இது மாதிரி உடம்பை வந்து பாதிக்கக்கூடிய வெள்ளை பொருட்கள் எதுவும் அதில் இல்லாமல் நாங்கள் வந்து தயார் பண்ணி கொடுக்குறோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை, கருப்பட்டி இது மாதிரி மட்டுமே பயன்படுத்தி மூலிகைகளை பயன்படுத்தி இந்த பொருட்களை எல்லாம் நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம். இதை நீங்கள் தேவைப்படுறவங்க எடுத்து உங்கள் வீட்டில் வச்சே வந்து இதை பிரான்ச்சஸாக எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு என்ன சொல்கிறீங்க ஜிம் வச்சு நடத்துகிறவங்க உடம்பு வந்து ஃபிட்னஸாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி நம்மக்கிட்ட வரவங்களுக்கு ஜிம் வச்சுருக்கவங்களும் இதை வந்து நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். இதில் உடம்பை குறைக்கிறதுக்கான ஒரு ஒரு சில உணவு முறைகளையும் நாங்கள் கொடுக்குறோம். அது மசில் மாஸ் வந்து ஏறுறதுக்கான ஒரு சில ப்ராடக்ட் பாடி ஃபிட்னஸ் ஆகி மசில் மாஸ் வந்து அதிகமாகணும், நல்ல எனர்ஜி கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் நம்ம வந்து இந்த பொருட்களையும் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதையே வந்து நாங்கள் வந்து ஒரு எண்ணெய் குளியல், மண் குளியல், வாழை இலை குளியல் இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும், இயற்கை உணவு தயாரித்து கொடுக்கணும், இது கூட இந்த பொருட்களையும் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கேட்டகரி பிரான்ச்சஸும் வந்து நம்ம கொடுக்குறோங்க. அவங்களுக்கு தேவையானது அந்த மையத்தில் பார்த்திங்கன்னா யோகா வகுப்பு நடத்துறது, முத்திரை வகுப்பு நடத்துறது, எண்ணெய் குளியலுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே நம்மகிட்டே வந்து வல்லுநர்கள் இருக்காங்க. அவங்கள நாங்களே உங்களுக்கு வந்து அனுப்பி வச்சுருவோம். மாடி தோட்டம் போட்டு கொடுக்கறது, அப்புறம் பார்த்திங்கன்னா இயற்கை ரக காய்கறிகள் கீரைகளும் நாங்களே சப்ளை பண்ணுறோம். ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை பொருட்களையும் வந்து ரசாயனம் இல்லாமல் இயற்கை முறையில் விளைவிச்சு அதையும் நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்குறோங்க. நீங்கள் இது தேவைப்படுறவங்க பார்த்திங்கன்னா அதாவது ஒரு ஒரு மையம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நூறு இரநூறு உறுப்பினர்கள் வந்து நம்ம ஃபஸ்ட்டு உருவாக்கிட்டோம் அப்படின்னா அந்த நூறு இரநூறு குடும்பங்களை மட்டுமே வந்து நம்ம வியாதி இல்லாமல் பார்த்துக்கிட்டாவே போதுங்க. நம்ம மாதம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதுக்கு தேவையான எல்லா வழிமுறைகளையும் நாங்களே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற தொழில் பண்ணும்போது நமக்கு ஒரு மனநிறைவு இருக்காது. இதில் ஒவ்வொருத்தரும் வியாதி இல்லாமல் அவங்க வாழ்கிறாங்க, வாழ்க்கை முறை நம்மளால் கொடுக்க முடியுது, இரநூறு முந்நூறு குடும்பங்களை வந்து வியாதி இல்லாமல் நம்மளால் கொண்டு போக முடியுது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மனநிறைவான தொழிலையும் நம்ம வந்து இதில் பண்ணலாம். தேவையான அளவுக்கு பொருளாதாரத்தையும் நம்மளால் இதில் ஈட்ட முடியுங்க.
இது மேலே நீங்கள் வந்து எப்படி வந்து இதில் வந்து உறுப்பினர்களை சேர்க்கணும், எப்படி இந்த பொருட்களை கொடுக்கணும், எப்படி உணவு தயார் பண்ணணும், எப்படி மாடித்தோட்டம் போட்டு கொடுக்கணும், இது எல்லாத்தையுமே வந்து நாங்களே உங்களுக்கு எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இதுக்கு தேவையான பொருட்களையும் கொடுக்குறோம். நீங்கள் பிரான்ச்சஸ் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, அதுக்கான ஆலோசனைகள் எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்குறோங்க. ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயுமே எங்களுக்கு இப்போது பிரான்ச்சஸ் தேவைப்படுது. நீங்கள் ஒரு பத்து நாளுக்குள்ளார வேணுங்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா அதுக்கான ஒவ்வொரு நடைமுறையும் நாங்கள் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் சொல்லி கொடுத்துட்றோங்க. இப்போ எல்லா ஊர்லேயுமே எல்லா மாவட்டத்துலேருந்துமே நம்ம YouTube சேனலை பார்த்துட்டும் சரி, நம்ம அங்கங்கே போடக்கூடிய அந்த ஸ்டால்ஸில் இருந்தும் சரி, ப்ராடக்ட்டை வாங்குறவங்க திரும்பவும் வந்து இப்போ நம்மளை கான்டாக்ட் பண்ணும்போது நாங்கள் இப்போ கொரியர் மூலியமாக தான் எல்லாருக்குமே அனுப்பிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் அங்கங்கே கிளைகள் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான கஸ்டமர்ஸை எங்ககிட்ட கேட்குறவங்களுக்கு அந்தந்த ஊர் பிரான்ச்சுக்கு நாங்கள் அனுப்பி வச்சு உங்களுக்கு சேல்ஸுக்கு தேவையான சப்போர்ட்டையும் வந்து நாங்களே பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நம்ம உறுப்பினர்களுக்கு வந்து இங்கேருந்து நாங்கள் கொரியர் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அந்தந்த ஊர்லேயே அவங்கவுங்களுக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து நம்மளோட வாடிக்கையாளர்கள் கேட்டதுனால தான் நாங்கள் இப்போ வந்து பிரான்ச்சஸ் கொடுக்குறோங்க. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான கஸ்டமர்ஸையும் எப்படி எடுக்கணும் என்னங்கிறதையும் கஸ்டமர்ஸையும் நாங்களே கொடுக்குறோம். மற்ற கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் ஒரு பிரான்ச்சஸ் எடுக்கணும், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ஒரு டெபாசிட் வந்து முன்னாடியே கட்ட வேண்டியிருக்கும். ரெண்டாவது இவ்வளோ பண்ணி ஆகணும் அப்படிங்கிற டார்கெட்டு, அப்புறம் வந்து உங்களுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் வந்து அதில் இருக்குங்க. ஆனால் இப்போ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா எந்த கண்டிஷனோ எந்த டார்கெட்டோ இல்லை எந்த டெபாசிட்டோ எதுவுமே கிடையாது. நீங்கள் பதினாறாயிரரூவா கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினாறாயிரம் உண்டான பொருளை வந்து நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். ஒரு அந்த பொருளுக்கு வந்து எப்படி விற்கணும், இதை வந்து நீங்கள் எப்படி வந்து ஒரு சர்வீஸாக பண்ணணும் அப்படிங்கிற எல்லா ஆலோசனைகளும் அதுக்கு தேவையான உங்களுக்கு வந்து அந்த என்ன மாதிரியான ஆவணங்கள் தேவை, இது எல்லாத்தையுமே நாங்கள் அதிலேயே உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருவோங்க. பதினாறாயிரரூவா முதல்ல ஒரு சின்ன முதலீடு, ஆனால் பெரிய சேவையும் பெரிய ஒரு வருமானத்தையும் ஈட்டக்கூடிய வாய்ப்பு வந்து நம்ம வள்ளலார் ஹெர்பல்ஸ் மூலிமா நாங்கள் இதை கொடுக்குறோங்க. தேவையானவங்க கூப்பிடுங்க. நன்றிங்க.